சொல்லுங்க.
சமீபத்துல ஒரு விஷயம் வந்து விஜயலட்சுமி அவர்கள் திருப்பி வந்து ஒரு காணொலி பதிவு செஞ்சிருக்காங்க. ஏன்னா வந்து இங்க வந்து வழக்கு சரியா நடத்த மாட்டேங்கிறாங்க, தமிழ்நாடு வந்து அதை கண்டுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகால திருப்பி அந்த வழக்கை பதிவு பண்றேன்னு சொல்றாங்க. இது திருப்பி தொடர்ச்சியா ஏதோ விட்டு விட்டு பண்ற மாதிரி இருக்கு, இதுக்கு காரணம்?
அவங்கள வந்து அரசியலுடைய தூண்டுதலால் தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு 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 நபர், ஒரு வேண்டப்படாத ஒரு நபர், அதிகமாக பேச விரும்பப்படாத ஒரு நபர், அவருக்கு வந்து நம்ம சொல்கிறதன் மூலமாக மேற்கொண்டு அவருக்கு ஒரு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை கொடுக்க நான் விரும்பலை. சட்ட ரீதியாகவே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இந்த விஷயத்தில் ஒரே மாதத்தில் அந்த அம்மா சொல்லக்கூடிய வார், இதை நீங்கள் வந்து வெளிப்படையாகவே நீங்கள் ரொம்ப போடுங்க, த்ரீ செவன்ட்டி சிக்ஸ் முந்நூற்றி எழுபத்தி ஆறு அப்படின்ற ஒரு இந்திய தண்டனை சட்டத்தில் ஒரு பிரிவில் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டால் அந்த வழக்கில் சம்பந்தப்பட்டவங்க பேரை வெளியிடக்கூடாது என்று உச்சநீதிமன்ற தீர்ப்பு. நான்கு மாநிலங்களில் அவ்வாறு பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய வெளியிட்டதற்காகவே நீதிமன்றம் அந்த காவல்துறை மீது நடவடிக்கை எடுத்து ரெண்டாண்டு சிறை தண்டனை விதித்து அவளுக்கு உரிய அபராத தொகை விதிக்கப்படும். ஆனால் இந்த அம்மா நான் தான் அது நான் தான் அது சொல்கிறதோடைய உள்நோக்கம் என்னன்னு தெரியுது. ஒன்று, ஒரு மாதத்தில் வந்து அந்த வழக்கை முடிக்கக்கூடிய ஒரு வழக்கை இவ்வளோ வருஷமாக அவங்க பண்ணாமே வச்சுருக்கிறதுடைய காரணம் என்ன, அதில் உண்மை இல்லைன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேயே that was closed. அதுக்கப்புறம் அவங்க கொடுத்த பெட்டிஷனும் க்ளோஸ்டு. அப்பப்போ அந்த அம்மாவுக்கு யாரோ பணம் கொடுக்குறாங்க, அதை பேசுது. ஆனால் இந்த முறை அவங்க பேசுகிறாங்க அப்படின்றப்ப அதை சட்ட ரீதியாக இல்லை, அனைத்து ரீதியாகவும் நாங்கள் எதிர்க்க வருவோம். அதுக்கு பின்னணியில் யார் இருக்கிறாங்க அப்படின்றதையும் சட்ட ரீதியாக நாங்கள் எதிர்கொள்வோம். அந்த அம்மாவை தூண்டி விட்டு அதை விட அந்த அம்மாவுக்கு பண உதவி தேவையான ஒரு நேரமாக இருக்குது, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். அந்த அம்மாவுடைய ஒரு தாயார், அவருடைய சகோதரி உடல்நிலை சரியில்லை, அதை பயன்படுத்திக்கிட்டு போகிறாங்க, பணம் கொடுக்குறாங்க, எதையாவது ஒன்று பேச அப்படின்ற மாதிரி. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஜெயலலிதா அம்மையார் மேலே ஒரு வழக்கு, இந்த சொத்து குவிப்பு வழக்கு. அந்த சொத்து குவிப்பு வழக்கில் நடந்துட்டு இருக்கும்போது எல்லா சாட்சிகளும் பிறல் சாட்சியாக மாறிட்டு வராங்க. அந்த நேரத்தில் மறைந்த பேராசிரியர் அன்பழகன் மூலமாக உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தொடர்ந்து இந்த மாதிரி எல்லா சாட்சிகளும் பிறல் சாட்சியாக மாறுறாங்க, அதனால் இது தமிழ்நாட்டில் வந்து இந்த வழக்கை விசாரிக்கக்கூடாது அப்படின்றத சொல்லி அது கர்நாடகாவுக்கு போச்சு. அதனால் இந்த அம்மா தன்னை ஜெயலலிதா மாதிரி அல்லது அந்த அளவுக்கு ஒரு முக்கிய அந்த அம்மாவை நினச்சிட்டு போனால் ஒவ்வொருத்தருக்கும் தங்கள் கற்பனை பண்ணுறதுக்கும் கனவு காண்றதுக்கும் ரைட்ஸ் இருக்குது. இது வந்து ஒரு ஜனநாயக நாடு. அது மாதிரி அந்த அம்மா எதை சொல்லிகிட்டே இருந்தாலும் அது நடக்க போகிறதில்லை. இதை வந்து ஒரு அட்வர்ஸ் இன்ஃபரன்ஸ் வந்து நம்ம நாம் கட்சி உண்டாக்கணும் அப்படிங்கிறதுக்காக சீமானுடைய பெயரை வந்து பயன்படுத்தவே கூடாதுங்கிற அளவுக்கு நாங்கள் அதை செய்வோம். கண்டிப்பாகவே ஒரு வழக்கு நாங்கள் போட்டது நிலுவையில் இருக்குது. அது மூலமாக வழக்கு மூலமாக அதை முள்ள முள்ளால் எடுக்கணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி அதை எதுன்னு தெரியும். அது மட்டும் இல்லை, இதுக்கு பின்னணியில் வந்து திமுக இருக்குங்கிறத துயில் உரிச்சு காட்டும் பொழுது அவமானப்பட போகிறதுங்கிறதும் அசிங்கப்பட போகிறதுங்கிறதும் கேவலப்பட போகிறதுங்கிறதும் திமுக தான் அப்படின்றத ஆணித்தரமாக நான் பதிவு பண்ணுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்தில் வரக்கூடிய நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் என்பது நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியும் கொடுக்கக்கூடிய ஒரு தேர்தலாக அமையப்போகிறது. இது தமிழ்நாட்டுக்கு, தமிழர்களுக்கு, தமிழ் தேசியத்திற்கு மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியாக மாறப்போகுது. ஏன்னா மிக இப்போ ஒரு பெரிய ஒரு ஆளுமையாக கருதப்பட்ட தற்போது மறைந்த நடிகர் விஜயகாந்த் இப்பொழுது இல்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. அவங்க பிஜேபியோடைய தயவில் இருந்தாங்க, இப்போ அந்த தயவு இல்லை. அதனால் இப்போ திமுகவும் பிஜேபியும் நெருங்கி வருது. இது வரைக்கும் நம்ம நாம் தமிழர் கட்சி வந்து பிஜேபியோடைய பி டீம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு துகிலுரிச்சி காட்டப்பட போகுது. சமீபத்தில் நடந்த இந்த பெருவெள்ளம், இந்த பெருவெள்ளத்தை வந்து இவங்க தேசிய பேரிடர் அப்படின்னு அறிவிக்கணும்னு இவங்க கேட்டாங்க. ஆனால் நிர்மலா சீதாராமன் இங்கே வந்திருந்தப்போ ம மதிப்பிற்குரிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஒன்றிய அரசு இங்கே பார்வையிட வந்திருந்தப்ப அவர் ஏதோ தமிழ்நாடுங்கிறது தனக்குரிய சொத்துங்கிற மாதிரியும் தான் குடும்பத்தில் ஒன்றுன்ற மாதிரியும் நான் பார்த்து உனக்கு கொடுப்பேன், அது எங்கள் அப்பா சம்பாதிச்ச சுய சம்பாத்திய சொத்து, நான் நினச்சாதான் உனக்கு கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி மட்டும் இல்லாமல் அவங்களுடைய அந்த உடல் மொழி, பாடி லாங்குவேஜ் சொல்லுது, தமிழை வந்து அந்த பாஷை அப்படி பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி பேசுறது. ஏதோ நம்ம தமிழ் மொழியே ஒரு அந்த காலத்தில் ஒரு பெரியவர் சொல்லுவார், பெரியவர்ன்றது நான் சொல்கிறேன், அவர் யார் பேர் சொல்லலை, நீச பாஷை அப்படின்னு அந்த மாதிரி ரேஞ்சில் பேசக்கூடியதெல்லாம் இப்போ மக்களுக்கு தெரிய ஆரம்பிக்குது. ஊடகங்கள் எல்லாம் அவங்க விலைக்கு வாங்கிட்டாங்க. இருந்தாலும் உங்களை போல் இப்போ இருக்கக்கூடிய இந்த நீங்கள் யூடியூப் நியூ பண்ணுறீங்க பார்த்தீங்களா, இதனால் கிடைக்கக்கூடிய அவ அவேர்னஸ் தான் இப்போ மக்களுக்கு அதிகமாக இருக்குது. யாரும் இப்போ டிவியில் சொல்கிறதெல்லாம் பார்க்கறதில்ல, யூடியூப்பில் என்ன வருது அப்படின்றத எல்லாருமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நாம் தமிழர் கட்சியோ இப்போ எங்களுடைய தலைவர் சீமான் அவர்களையோ இனிமேலும் யாராலையும் மறைக்கவே முடியாது. இப்போ இந்த மாதிரியான சூழ்நிலை ஒரு அருமையான அற்புதமான ஒரு கேள்வியை நீங்கள் வச்சிங்க. இப்போ காங்கிரஸ் எதோட கூட சரி இருக்குன்னா, இப்போ இவங்க வந்து காங்கிரஸ் எப்படியாவது கழட்டி விடணும். அதுக்கு அவங்க ஒரு காரணமாக சொல்கிறது, இவர் சனாதன தர்ம ஒழிப்பு மாநாடுன்னு அப்படின்னு சொன்னதை ஒரே ஒரு காரணத்தினால தான் நாங்கள் நாலு மாநில தேர்தலையும் தோற்றோம் அப்படின்ற மாதிரியான ஒரு மாய தோற்றத்தை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் காங்கிரஸுக்கு திமுகவை பிடிக்கல. காங்கிரஸ் அதே மாதிரி சொல்கிற காரணத்தினாலே திமுகவுக்கு காங்கிரஸை பிடிக்கல. இந்திய கூட்டணியிலிருந்து ராகுல் காந்தியை அல்லது ம மல்லிகார்ஜுன கார்கேயை வந்து இந்தியாவுடைய பிரதமராக அறிவிக்கிறது அந்த கூட்டணியில் உள்ள யாருக்கும் பிடிக்கல. ஸோ ராகுல் காந்தியை நான் கொண்டு வருவேன் அப்படின்னு திமுக சொல்கிறதுனாலேயே மற்ற கட்சிகளெல்லாம் அந்த இந்தியா கூட்டணியில் உள்ளவங்கெல்லாம் அதை வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள இயலாத ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கு. இந்த மாதிரியான ஒரு ஒரு நல்ல சூழ்நிலை இப்போ நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் இப்போ நெருங்கி வருது அப்படின்றதான் அரசியல் ரீதியாக பார்க்கும் பொழுது இது நமக்கு தெளிவாக புலன்படுது. ஸோ இப்போ இந்த காலகட்டத்தில் அதிமுக ஒரு வலுவிழந்த கட்சியாக இருக்குது. மா இந்த மக்கள் நீதி மையம்னு ஒரு அவர் ஒரு குறுக்கு குறுக்கு சால் ஓட்டிகிட்டு இருந்தார், பிக் பாஸ் முதலாளி அவர். அந்த பிக் பாஸ் முதலாளி அந்த கட்சியும் பார்த்தீங்கன்னா திமுகவோட தோள் கொண்டு அவங்க அதோடைய அழிவை அவங்க தேடிக்குவாங்க. ஒரு எலெக்ஷன்லேயே அவங்க காணா போயிடுவாங்க, அது முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் நம்மளுடைய ஆளுமை மிக்க ஒரு ஒரு நடிகர் திரு விஜயகாந்த் அவர்கள் இறந்து போனாங்க. அவருடைய கட்சி தொண்டர்கள் எல்லாம் முழுமையாக என்னுடைய காது விளக்கில் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் அன்னைய நிகழ்வு வந்திருந்தப்பே சொல்கிறாங்க, இனிமேல் நமக்கு வந்து வழிகாட்டியாக இருக்க போது அண்ணன் சீமான் தான் அப்படின்ற அளவில் அன்றைய தினமே அவங்க பலரும் பேச காதால கேட்டோம். இப்போ அதெல்லாம் பேசாதீங்க, நாங்கள் அரசியல் பேச வரல, நாங்கள் பார்க்க வந்து தலைவருக்கு மரியாதை செலுத்த தான் வந்திருக்கோம் அப்படின்றத சொன்னாலும் கூட பலர் வாலண்டியர், அதாவது இளைஞர்கள், மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், தொழிற்சங்கத்தை சேர்ந்தவர்களெல்லாம் அவங்க சொல்லுறதை கேட்கும் பொழுது அது ஒரு இப்போ இப்போ உள்ள நிகழ்ச்சி மாறிட்டு வருது. அதே போல் ஒரு விஜய் பற்றி சொல்கிறாங்க, அவர்களுடைய ரசிகர்கள், அந்த மன்றங்கள், இளைஞர்கள் அவர்கள் எல்லாமே நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்கணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் இப்போ வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான அரசியல் நெருக்கடி, தமிழகத்துடைய வளர்ச்சி, தமிழகத்துடைய பொருளாதார நெருக்கடி. இப்போ திடீர்னு பார்த்தா இவங்க கோயம்பேடை வந்து கொண்டு போயிட்டாங்க கிளாம்பாக்கத்துக்கு. அது ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுது. முப்பத்தி ஏழு ஏக்கர்லேருந்து எண்பத்தி எட்டு ஏக்கர் கொண்டு போயிருக்கிறாங்க. ஆனால் அங்கேருந்து ஒவ்வொருத்தரும் சவுத்துலேருந்து வரவங்க எல்லாம் பாமரர்கள், மிகவும் வசதி குறைவானவர்கள் வரும்போது சிட்டி உள்ளார் வந்து எவ்வளோ கஷ்டப்படுவாங்கங்கிறது இனிமேல் தான் தெரிய போகுது. ஆனால் எந்த காரணத்துக்காக எடுத்தாங்கன்னா அம்மா பேரை எடுத்துடணும். அந்த இடத்துல வந்து பெரிய அளவு திமுக பேரில் போட்டாங்க, ஒரு பெரிய ஏரி அழிச்சாங்க. அது பெரிய இடத்துல வந்து அம்மையார் ஜெயலலிதாவுடைய பேர் இருக்குது. இப்போ அதை அவங்க எடுத்துடணும். இப்போ இவங்க பேரில் கொண்டு வரும், அது என்ன கொண்டு வர போகிறாங்கன்றது தெரியல. இப்போ இந்த கிளாம்பாக்கம் இந்த பஸ் ஸ்டாண்டில் கொண்டு வர ஒரு பெரிய ஒரு ஊழல் வந்து வரப்போகுது. இப்போ தொடர்ச்சியாக வந்து பதினோரு மந்திரிகளுடைய பெயர் பட்டியல் வந்து ஊழல் பட்டியலில் வந்துருச்சு. இப்போ செந்தில் பாலாஜியுடைய வழக்கு வரப்போகுது, அடுத்தது பொன்முடிய வழக்கு. இப்போ அவங்களுடைய மெயினான இறகுகளை பிச்சு எடுக்க போகிறது யாருன்னா முதல்ல வந்து ஜெகத் ரட்சகன், அதுக்கு அடுத்தபடியாக வந்து த துரைமுருகன், அதுக்கப்புறம் ஏவா வேலு சாரி. இது இல்லாமல் அண்ணா திமுகவில் இருந்த பன்னெண்டு ஊழல் மந்திரியை தான் இதே திமுகவிலையும் மந்திரிகளாக இருக்கிறாங்க. அப்போ ரெண்டு விதம், இதையாவது அவங்க வழக்கில் மாட்டினாங்கன்னா அதெல்லாம் நீ அண்ணா திமுக பீரியடில் அப்போ செஞ்சது, நாங்கள் எங்கள் பீரியடில் வந்தப்போ இது செய்யலை அப்படின்ற ஒரு பழி அப்படியும் போட்டுக்கலாம். திரும்பவும் கேளுன்னு சொன்னால் அதனால் திமுகவில் உள்ளவங்களுக்கே இது பிடிக்கல. இப்போ திமுகவிலே ஊரியனவர் யாருன்னா நேரு, அவர் வந்து போர்க்கொடி தூக்கிக்கிட்டே தான் இருக்கிறார், அது ஒரு பிரச்சனை. இப்போ இங்கே நம்ம எடுத்துக்கோங்க, சேகர் பாபு அவரும் அங்கே இருந்தவர் தான், கே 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 சார் அவரும் அங்கே இருந்தவர். இப்போ செந்தில் பாலாஜி வரிசையாக இந்த அனிதா ராதாகிருஷ்ணன் அவங்க எல்லாம் இப்போ இவங்க எல்லாமே வந்து ஒரு ஊழல் கட்சி, ஊழல் மிக்கவர்கள் அப்படின்றது இப்போ நிரூபணம் ஆகிட்டே வருது. நாங்கள் ஊழலற்றவர்கள் அப்படின்ற மாதிரி இந்த எலெக்ஷனில் பேச முடியாது. இப்போ இதை வந்து நாம் தமிழர் கட்சி எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் வாய்ந்த ஒரு ஆயுதமாக இப்போ நாங்கள் பயன்படுத்த போகிறோம். இப்போ மக்களுடைய பிரச்சனை தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய இந்த எண்ணூறு பிரச்சனை, இப்போ இது அதிலேருந்து அது விஷவாயு கசிஞ்சது, அதுக்கப்புறம் இப்போ அதிலேருந்து வரக்கூடிய அந்த எண்ணெய்கள் க கசிவு, ஏற்கனவே ஒரு ஒரு கப்பலை இவங்க அடித்து ஒரு சோ ஒரு சோதனை பார்த்துட்டாங்க, ஒரு வெள்ளோட்டம். அப்போ இதை எப்படி இவங்களெல்லாம் கடற்கரை ஓரத்தில் இந்த சாகர்மாலா அந்த திட்டத்தின் கீழே எப்படி மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தெல்லாம் குறைக்கிறது, அந்த மாதிரி நம்ம செய்யும் பொழுது அதோடைய என்னென்ன எதிர்ப்புகள்லாம் வருங்கிறதுக்கு இஸ் ஒரு டெஸ்ட் ஃபயர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாவது வருஷத்தில் போபாலில் மிகப்பெரிய ஒரு விஷவாயு லீக் ஏற்பட்டுச்சு, ஐசோசைனைட் வாயு. அதில் கிட்டத்தட்ட இறந்து போனவங்க முப்பத்தி ஐயாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் பேர் இறந்து போனாங்க. உடனடியாக அப்போ வந்து அந்த ராஜீவ்காந்தி அதோடைய ஆண்டர்சன்ற ஒரு அந்த நிறுவனரை ரொம்ப பத்திரமா தனி ஃப்ளைட் வச்சு அவங்கள அப்புறப்படுத்தி அமெரிக்கா கொண்டு போய் சேர்த்தார். இன்னைய வரைக்கும் அவங்களுக்கு அந்த போராட்டம் நடந்துகிட்டே இருக்கு. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய கட்சியோட இவங்க அலையன்ஸ் வச்சிருக்கிறாங்க. எல்லாத்தையும் இந்த தடவை வந்து நாங்கள் வந்து நாம் தமிழர் கட்சி ஒரு மக்களுக்கு அன்றாட தேவைப்படக்கூடிய பிரச்சனைகளை முன்னெடுப்போம். அதே சமயத்தில் இந்த ஓட்டுக்கு பணம் கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு தொற்று நோய் மாதிரி அது தொடர்ச்சியாக வரக்கூடிய அது நீக்கரவற்ற நோயாக பரவிட்டு இருக்குது. ஆனால் எங்களுடைய குறிக்கோள் இந்த வாக்குச்சாவடிக்கே வராத ஒரு நாற்பது சதவீதம் இருக்கிறாங்க. நாற்பது சதவீதத்தில் ஒரு அஞ்சு சதவீதம் இறந்து போயிருக்கலாம், வெளியூர் போயிருக்கலாம், அல்லது தவிர்க்க முடியாத காரணங்களால் வர முடியாமல் இருக்கலாம். அந்த மீதமுள்ள முப்பத்தைந்து சதவீதம் அவங்கெல்லாம் என்னென்னா அவங்களுடைய மனப்பான்மை, யார் வந்தால் என்ன, இவன் வந்தாலும் அதை தான் செய்வான், அவன் வந்தாலும் அதை தான் செய்வான், ரெண்டு பேருமே திருடனுங்க தான், அதில் பெரிய திருடன் யார் சின்னது, அப்பப்போ ஒரு அஞ்சு வருஷம் அவன் ஆண்டுட்டான், இவன் அஞ்சு வருஷம் ஆள போகிறான் அப்படின்னு ஓட்டு போடாமல் இருக்காங்க பார்த்தீங்களா. அவங்கள தான் நாங்கள் வந்து மிக முக்கியமாக எங்களுடைய வாக்கு வங்கியாக நாங்கள் வச்சுருக்கோம். இப்போ அந்த முப்பத்தஞ்சு சதவீதத்தை நாங்கள் போய் நாங்கள் எட்டி பிடிச்சிட்டோம்னா அவங்களுடைய ஓட்டு வங்கி அவங்களுடைய இது அவங்க அவங்கள உணர வச்சு இதுக்கு ஒரு மாற்று இது கொண்டு வரணும். இப்போது நேற்றைய தினம் கல்ஃப்ல இருந்து ஒரு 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 டீம் வந்துருந்தாங்க. அவங்க எல்லாருமே சொல்கிறாங்க, அந்த அந்த டீமில் உள்ளவங்க எல்லாமே சாதாரண ஆட்கள், மினிமம் குவாலிஃபிகேஷன் அவங்கள வந்து ஒரு பிஹெச்டியிலேருந்து அஞ்சு பிஹெச்டி வாங்க வரைக்கும் உள்ள பேராசிரியர்கள். அவங்க எல்லாருமே சொல்கிறாங்க, நாங்களுடைய கல்ஃபில் ஓமனில் ஃப்ரீ மெடிக்கல் ஃப்ரீ எஜுகேஷன் இந்த மாதிரி தமிழ்நாட்டில் கொண்டு வர்றது யாருன்னு பார்த்தா சீமான் ஒருத்தர் தான் பேசுகிறார். அவங்களுக்குன்னு ஒரு ஒரு பெரிய ஒரு யூனிட்டி அவங்க வச்சுருக்கிறாங்க, ஒரு ஆர்கனைசேஷன் வச்சுருக்காங்க. அந்த ஆர்கனைசேஷனில் கிட்டத்தட்ட கல்ஃபில் மட்டும் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு அதிகமான தமிழர்கள் இருக்காங்க. நாங்கள் இங்கே வந்து ஓட்டு போட முடியலனாலும் எங்கள் குடும்பத்தார் அனைவரும் எங்களோட உறவினர்கள் அனைவரும் இந்த தடவை வந்து கண்டிப்பாக சீமான் தான் ஓட்டு போடுவோன்றதை நாங்கள் தெளிவாக சொல்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாமே வந்து வெரி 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 திங்க் டேங்க்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய நிறுவனங்கள்லையும் மிகப்பெரிய கல்வி நிறுவனங்களில் தலைமை பொறுப்புகள் இருக்கக்கூடியவங்க. அவங்களுக்கு கீழே பல்வேறு ஆர்கனைசேஷன்ஸ் இருக்குது. ஒரு கண்ட்ரி மட்டும் இல்லை, கல்ஃபில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட பதினோரு நாடுகளில் இருந்தவுடைய ஒரு பெரிய ஒரு கூட்டமைப்பு இருக்குது. ஒரு சின்ன உதாரணம், இப்போ இது மாதிரி இவங்கெல்லாம் இப்போ தான் வந்துட்டு இருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் உங்களை மாதிரி யூடியூப்பில் இருக்கிறத தான் அவங்க பார்க்குறாங்களே தவிர இப்போ இந்த சன் டிவி, ராஜ் டிவி, மக்கள் டிவி இதெல்லாம் வந்து பெருசாக வந்து க செலுத்துறது இல்லை. அதனால் ஊடகங்கள்லேருந்து அதனால் இப்போ இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த எலெக்ஷன் இப்போ இருபத்தி நாலு இருபத்தி நாலில் மிகப்பெரிய உந்து சக்தி, நாங்கள் ரெண்டாவது சக்தியாக வளருவோம் அப்படின்றத நாங்கள் உறுதியாக நம்புகிறோம்.
ஊடகங்கள் விலகு விலை போயிட்டாங்கல்ல, அதனால
அதுக்கு அடுத்த தேர்தல் வரப்போ நாங்கள் சட்டசபை உள்ளார நாங்கள் நுழைவோம். நாம் தமிழர் கட்சி ஆட்சி பிடிக்கக்கூடிய காலம் வெகு தொலைவில் இல்லை, மிக அருகாமையில் இருக்கிறது.
நீங்க சொல்லியிருந்தீங்க, ஒரு சின்ன கேள்வி, ஒரு நீங்க சொல்லியிருந்தீங்க தொடர்ச்சியா வந்து அதிமுக வந்து இப்ப வலுவிழந்திருக்கு, வந்து திமுக வந்து இப்ப வலுவிழந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா வந்து தொடர்ச்சியா வந்து யாரோ ஒரு நடிகர்களை வச்சு மக்களை வந்து திசை திருப்பிக்கிட்டே இருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து ரஜினி, அதுக்கப்புறம் கமலஹாசன் அவர் வந்ததுக்கு அப்புறம் காங்கிரஸ்ல இப்ப கூட்டணியில போயிட்டாரு. இப்போ வந்து விஜயும் வந்து உள்ள களமிறங்கி இருக்காரு. அவரு தேர்தலை நோக்கி தான் எல்லா வேலைகளும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த வேலைகள்லாம் செய்யல, அவர் தொகுதி வாரியா அந்த வேலைகளை செஞ்சுட்டு இருக்கனால அவரும் ஓட்டு அரசியலை நோக்கி தான் வராரு. இது வந்து எதர்ச்சியா நடக்குதா, இதை ஒரு திட்டமிடல் வச்சு நடக்குதா?
இல்லை, இதற்கு பின்பு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு சதி அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு கூட்டு சதி.
பிழைப்பூதியம் அல்லது பிழைப்பாதாரம் அப்படின்ற ஒரு சொல்லாடல் ஒன்று இருக்குது. எந்தெந்த நேரத்தில் இருந்தால் நம்மளுடைய தொழில் பாதிக்கப்படாது, எந்தெந்த சமயங்களில் யாரோட ஒரு அலையன்ஸ் வச்சுட்டோம்னு சொன்னால் நம்ம வருவோம். ரஜினிகாந்துக்கு ஒரு ஏதோ ஒரு திரைப்படம் வந்த சமயத்தில் காங்கிரஸ் கட்சி எல்லாமே அவரை கூப்பிட்டு ஒரு பெரிய கணிசமான இடம் எம்பி எலெக்ஷன்லேயே கொடுக்குறேன்னாங்க, எம்எல்ஏ கொடுக்குறேன்னாரு. அவருடைய கால்குலேஷன் அரசியலுக்கு வரல. அது மாதிரி ஒரு கொள்கை கோட்பாடே இல்லாமல் ஒரு சினிமா படத்தில் நடிக்கிறோம். ஒரு படம் வந்து வெற்றிகரமாக ஓடுது, எல்லாரும் கைத்தட்டுறாங்க, ஏகப்பட்ட புகழ். ரெண்டு படம் தோல்வி அடையட்டும், அந்த நடிகர்கள் எங்கே போவாங்க அப்படின்றத என்னுடைய அரசியல் வாழ்க்கை அப்படின்றத எடுத்துட்டா குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது வருஷம் நான் பார்த்துருக்கக்கூடிய இந்த அரை நூற்றாண்டு அரசியல் வாழ்க்கையிலேயே தோல்வி அடைந்த படத்த படங்கள் ரெண்டு படம் வந்ததுன்னு சொன்னாலே அவங்களுக்குள்ள அந்த ஸ்டார் வேல்யூங்கிறது கண்டிப்பாகவே போயிடும். இப்போ விஜய் வராரு அப்படின்ற மாதிரி அரசியலுக்கு வராரு அப்படின்னா அவருடைய அவருடைய சொந்த செல்வத்தில் ஒரு சிறு பகுதியையாவது அவர் இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னா ஜனங்க வந்து அந்த நேரத்தில் நினச்சிக்குவாங்க. நான் அந்த பிருந்தா தியேட்டரில் பார்ப்பேன், பயங்கர டிராஃபிக் ஆகும், பாலாபிஷேகம்லாம் பண்ணுவாங்க. இந்த இளைஞர்கள்லாம் எங்கே போகிறாங்க? அந்த நேரத்துக்கு அந்த படம் வந்துச்சா அது எம்ஜிஆருடைய பீரியட்லேருந்து, எம்ஜிஆர் சிவாஜி காலத்திலேருந்து எம்ஜிஆருக்குன்னு ஒரு ரசிகர் மன்றம், அதை அதுக்கு எதிராக வந்து சிவாஜிக்குன்னு ஒரு ரசிகர் மன்றம், அந்த ரெண்டு ஆளுமைகளும் போனாங்க. அப்புறம் அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் யார், ரஜினி வந்தார், அவரும் காணா போனார். அதுக்கப்புறம் வந்து அஜித், அஜித் இருக்கிறாருங்கிறதுக்காகவே இவங்க விஜய் ரசிகர், விஜய் ரசிகர்களுடைய ஒரு படம் வந்துச்சுன்னா அஜித் வந்து அதோட பெரிய இதாக செலவு. இது வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு அது பார்க்கும்போது நம்மளோட இளைஞர்களெல்லாம் ஒரு தவறான வழிகளில் போகிறாங்க அப்படின்றது தெரியுது. பட் அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷத்தில் அவங்களுக்கு ஒரு வந்துடும்.
ஒரு நடிகருக்கு வயசானா ஆஹ், அரசியல்வாதி வேஷம் போடுவார். அம் அது நடிகைக்கு வயசாயிடுச்சுன்னா அம்மன் வேஷம் போடுற மாதிரி, நடிகருக்கு வயசாயிடுச்சுன்னா அரசியல்வாதி வேஷம் போடுற மாதிரி தான் நடிகர் ஒரு ஒரு லெவலில் வந்துட்ட பிறகு இந்த அரசியல்வாதி வேஷம் போயிடுறாங்க. இப்போ நயன்தாரா இருந்துச்சு, ஆஹ் எல்லாமே நடிச்சிருந்தது, திடீர்னு மூக்குத்தி அம்மனா மாறிடுச்சு. அது போல் கமலஹாசனும் அதே போல் தான் எல்லா நான் பா கதாபாத்திரம் வயசாயிட்ட உடனே இப்போ அரசியல்வாதி வேஷம் போடுறாரு. அதை சொல்லணும்னு தோணுச்சு ஐயா. நீங்கள் தொடருங்க ஐயா.
நன்றி.